திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் மாவட்டத்து முதல் தொகுதி நம்ம பார்க்குறோம். நம்ம நார்த் தமிழ்நாடு நார்த் ரீஜனோட முதல் தொகுதி பார்க்குறோம். Gummidipoondi D M K forty point one eight, A D M K forty four point two eight, N T K four point five five, T V K ten point nine nine. Winner positivity வந்து பாசிட்டிவ் தொகுதி, வின்னர் தொகுதி வந்து இந்த இதுக்கு ஏடிஎம்கே. சார் சர்ப்ரைஸ்,
போன வாட்டி வந்து இது வந்து பிஎம்கே ஜெயிச்சு நின்ன தொகுதி தோத்தாங்க. அநேகமாக பிஎம்கே கொடுத்தாலும் கொடுக்கலாம் இந்த வாட்டியும். சர்ப்ரைஸ் ஒன்றும் கிடையாது. அதாவது கும்மிடிப்பூண்டி தாண்டினா தமிழ்நாட்டுக்காரர்கள் நிறைய, தமிழ்நாட்டு அரசியல்வாதி நிறைய பேர் தெரியாது, திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்களாம் தெரியாது. கும்மிடிப்பூண்டியில் சர்ப்ரைசிங் என்னென்னா டென் பர்சன்ட்டுக்கு மேலே இவன் வாங்குறாங்க, விஜய் வாங்குறாரு. அதுதான் வந்து நோட்டபிள் பாயிண்ட்.
பூவை ஜெகனோட ஓட்டையும் காலி பண்றாரோ
பூவை ஜெகன் ஓட்டு எனக்கு தெரிஞ்சு அதிமுக விழும். பூவை ஜெகன் இந்த பக்கம் வருவார் கண்டிப்பாக, அதிமுகவோட தான் இருப்பார், அதிமுக பாஜகவோட தான் இருப்பார்.
சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் வந்து டென் பர்சன்ட் வாங்குறாரு. அதனுடைய விஜயுடைய இம்பேக்ட் ஆன் DMK என்னங்கிறதும் நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூன்சியே ஏடிஎம்கேக்கு போகிறது. இது வந்து ஒரு good sign for N D A.
Okay sir, அடுத்த தொகுதி Ponneri, D M K thirty seven point five two, A D M K forty six point zero nine, N T K six point three four, T V K ten point zero eight. Sir Ponneri again goes to A D M K sir, எப்படி பாக்குறீங்க?
இங்கே வந்து Congress sitting M L A. So Congress sitting எம்எல்ஏவாக இருக்கும்போது ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குது, லோக்கல் லெவல் ஆன்டி இன்கம்பன்சி. இது வந்து ஒரு ரிசர்வ்டு தொகுதி. அந்த ரிசர்வ்டு தொகுதினால உங்களுக்கு வந்து திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்கு போகக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு போகுது, ஒரு சைஸபிள் அமௌண்ட் போகுது. அதனால அதிமுக கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது.
இங்கேயும் விஜய் வந்து டென்னு. ஆக்சுவலாக அடுத்தடுத்து ரெண்டு தொகுதியிலும் ஒரே விதமான பர்சன்டேஜை விஜய் வாங்குறான்னு நினைக்கிறேன். அங்கேயும் டென்னு, இங்கேயும் டென்னு. அதே போல் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் ஏடிஎம்கேயும் இருக்குது. DMK கஷ்டப்படுது. ஸோ இப்போ நார்த் ரீஜனை பொறுத்தளவில் விஜய் வந்து டிஎம்கேக்கு ஸ்பாய்லர் ரோல் ப்ளே பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. இது வந்து நார்த்தில் மட்டும் சொல்கிறேன், மற்ற இதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமாக அவர் ப்ளே பண்ணுறார். நார்த்தை பொறுத்தளவில் இப்படி வருதோன்னு எனக்கு தோணும்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து Tiruttani, D M K forty five point two nine, A D M K forty three point four nine, N T K three point zero one, T V K eight point two two. The seats goes to D M K. எப்படி பார்க்குறீங்க சார் திருத்தணியை?
அதாவது மார்ஜின் ரொம்ப கம்மி. போன வாட்டி இருபத்தொம்போதாயிரம் வாக்குகளில் வந்து திமுக ஜெயிச்ச தொகுதி. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கேப் ஒன்று ஒரு டூ பர்சன்ட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஃபில்லப் பண்ணக்கூடிய கேப்பு ப்ராபப்ளி இன்னும் அலையன்ஸ்லாம் ஸ்ட்ரக்சர் ஆன அப்புறம் Tiruttani is not decisively going in favour of D M K. AIADMK ஒரு வாய்ப்பு இருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நிலைப்பாட்டில் ஒரு உறுதியான முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். என்டிஏவுக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறத டிக்ளரே பண்ணுறாங்க, இல்லாட்டி ரீகன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இந்த திருத்தணி என்ன ஆகும்?
திருத்தணி வந்து AIADMK வந்துடும் வந்துடும்
AIADMK என்டிஏக்கு சாதகமாக இருக்கும். அதுதான் இன்னொன்று, திருத்தணி இதுக்கு முன்னாலே ஏடிஎம்கே தொடர்ந்து ஜெயிச்ச தொகுதியும் கூட, ரெட்டையில வச்சு நல்லாவே ஜெயிச்ச தொகுதி.
ஜெயிச்ச தொகுதி ரெட்டையில வச்சு ஜெயிச்சிருக்காங்க நிறைய வாட்டி
அதனால வந்து திருத்தணி ஒரு சான்ஸ் இருக்குது. ஆக்சுவலி இந்த விதமான தொகுதிகள் இருக்குல்ல, இதை வந்து AIADMK தலைமை குறித்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலாக இந்த விதமான தொகுதிகள் ஃபுல்லாக வெற்றியாக மாற்றுவதற்கு பாடுபட்டால் திட்டவட்டமாக ஆட்சியை பிடிப்பது சுலபமாகும்.
சார். அடுத்தது வந்து திருவள்ளூர் சார். திருவள்ளூரில் D M K forty eight point two four, A D M K thirty four point zero six, N T K seven point one four, T V K ten point five six. The seat goes to D M K. எப்படி பார்க்குறீங்க சார்? இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் சார்.
கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெயிச்சாங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து விஜய் எவ்வளோ வாங்குறாருன்றீங்க?
Ten point five six sir.
ஆ, நிறைய வாங்குறாரு. இன்னும் வாங்கக்கூடிய வா வாய்ப்பு இருக்கலாம். விஜய்க்கு வந்து திருவள்ளூரில் இன்னும் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அவர் அதிகமாக வாங்க வாங்க தான் அதிமுகவுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும்.
ஆனாலும் இந்த தொகுதியில் ஏடிஎம்கே மாற்றி ஜெயிச்சிருமா? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கஷ்டம்.
ஏன்னா ஒரு பெரிய வாஸ்ட் கேப் ஒன்று இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட திருவள்ளூர் தொகுதிங்கிறது கைமாறின தொகுதி மாதிரி தான். அது டிஎம்கேக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, விஜய் இவ்வளோலாம் வாங்கியும் கூட அவங்க வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க DMK. அதுதான் ரொம்ப ஆச்சரியம்.
சார், பெண்கள் வாக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருக்குது சார்.
அப்படின்னா அங்கே ஸ்கீம்ஸ் ஒர்க் ஆ, பெண்கள் ஓட்டு எப்படி இருக்கு?
ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருக்குது சார் டிஎம்கேக்கு.
அதான் ஸ்கீம்ஸ் ஒழுங்காக போய் சேர்ந்துருக்கும்.
பெண்கள் வாக்கு fifty point two nine percent வந்திருக்கு சார் நம்ம இதில் சர்வே.
விஜய்க்கு எவ்வளவு பெண்கள் வாக்கு?
விஜய்க்கு twelve point three three.
Twelve. இப்போ இருபது அந்த லெவலுக்கு போகிறப்போ டிஎம்கேக்கு ரொம்ப குறையுது. இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது விஜய் இதுக்கு ரொம்ப கம்மியானது. ஸோ இதெல்லாம் காரணம், இதெல்லாம் ஃபேக்டர்ஸ். ஓகே,
அடுத்த தொகுதி Poonamallee, D M K forty seven point eight four, A D M K thirty six point zero nine, N T K four point three two, eleven point seven five T V K. Again seat goes to D M K. எப்படி பார்க்குறீங்க சார்?
பூந்தமல்லி இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான் இருக்குது
எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான் இருக்குது சார்.
என்ன பன் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கேப்பு அப்படின்னா டிஎம்கேக்கு திட்டவட்ட வெற்றின்னு அர்த்தம்.
Avadi D M K forty point eight two, A D M K thirty nine point seven nine, N T K six point three one, T V K thirteen point zero seven. Again the seat goes to D M K.
இங்கே. ஆனால் எவ்வளோ கேப்? ஒரு பர்சன்ட் க்ளோஸ்.
இந்த ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ்.
ரொம்ப
ஆமாம், ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ்க்கு பயங்கரமான ஒரு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய தொகுதி. நாம் தமிழர் கட்சி பத்து பர்சன்ட் வேணாங்க.
பத்து பர்சன்ட் வேணாங்க இவங்க. இ- இந்த தொகுதி அஹ், ஆவடி தானே சொல்றீங்க நீங்க?
ஆமாம் ஆமாடி சார்.
ஆவடியில் அதே மாதிரி மக்கள் மக்கள் நீதி மய்யம் வந்து பதினேழு சத ப- பதினேழாயிரம் வாக்குகள், ப- அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வேணாங்க. ஸோ இங்கே ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே மாதிரி நாசர் மேலே பயங்கரமான அதிருப்தி இருக்கலாம்.
அதுதான் இங்கே.
ஓகே, மஃபாய் பாண்டியராஜன் நிற்க போறாரா? ஏன்னா மஃபாய் பாண்டியராஜன் இந்த ஆவடி லேக்லாம் சூப்பராக பண்ணியிருந்தார். அதை வந்து ஒரு ரோல் மாடல் கான்ஸ்டிடுவன்சியவே பார்க்கலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் கர்நாடகா எலெக்ஷனில் ஒர்க் பண்ணும்போது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த லேக்கை நாங்கள் இது பண்ணணும், புதுப்பிக்கணும், ஒரு மாதிரி ரெஸ்டோர் பண்ணணும்னா, அப்போ நான் சொல்லுவேன், ஆவடிக்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. மஃபாய் பாண்டியராஜன் முடிவு பண்ண வேண்டியது, நான் சவுத்தில் நிற்க போறேன்னா ஆவடியில் நிற்க போறேன். நான் ஆவடியில் அவர் நின்னார்னா அவருடைய பாசிட்டிவ் கேம்பெயினை நாசரை தோக்கடிக்கும். இது வந்து அதிமுக தலைமை யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆக்சுவலாக அதன் மூலமாக நாசரை மஃபாய் பாண்டியராஜன் பழி தீர்க்க முடியும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். போன தடவை விட்டதை இந்த தடவை பிடிக்கலாம். இந்த தடவை நான்
இந்த இடத்துல இன்னொரு இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கூட பண்ணலாம். பிஎம் முத்ராவோட லோன் நிறைய பேர் அவைல் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அதை அந்த அவங்க லோனை ரீச் அவுட் பண்ணணும். அதை அதை ரீச் அவுட் பண்ண அது அதிமுக Bjp ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா மஃபாய் பாண்டியராஜன் ஒரு இன்டெலெக்சுவல் பர்சனே வச்சுக்கலாம், ஒரு பிசினஸ் பர்சன் தான் அவர். அது நல்லா எடுத்துன்னு போகலாம், நரேட்டிவ் நல்லா போகும்.
நாசருடைய ஆன்டி இன்கம்பன்சியை மஃபாய் பாண்டியராஜன் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கு சார், ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கு, ரொம்ப க்ளோஸ் இது. ஒரு பர்சன்ட் ரொம்ப க்ளோஸ்.
ரொம்ப க்ளோஸ், ஒரு ரொம்ப ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ் தாங்க.
ஆவடி வந்து இல்லை சார், நாசர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ரைட் ஹேண்ட் செல்லப்பிள்ளை அப்படின்னு கருதப்பட்டவர், ஃப்ரெண்ட் அப்படின்னு கருதப்பட்டவரோட தொகுதியில இவ்வளோ க்ளோஸ் எட்ஜ்,
ஆனால் இடையில வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க, அப்புறம் திரும்ப
அது வேற விஷயம். ஓகே, அடுத்த தொகுதி Maduravoyal. D M K thirty nine point nine seven, A D M K thirty three point five five, N T K fourteen point one four, T V K twelve point three four. Seat goes to D M K. Sir ஒரு ஏழு பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கு சார்.
ஏழு பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட நான் வந்து இதை வந்து க்ளோஸ்ன்னு தான் பார்ப்பேன். ஏன்னா அவங்க வந்து இ- இந்த இடத்துல எப்போதுமே உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ். அகெயின் மக்கள் நீதி மய்யம் பத்மபிரியா நின்னாங்க, இப்போ திமுகவில் இருக்காங்க, பன்னெண்டு பர்சன்ட் வேணாங்க. நாம் தமிழர் கட்சி ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வேணாங்க ஆல்மோஸ்ட். ஸோ அதே மாதிரி பெஞ்சமினுக்கு நல்ல பேர் இருக்குது அந்த தொகுதியில். அதனால பெஞ்சமினை வச்சு இப்பயே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மதுரை வாயிலையும் நீங்கள் வந்து மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இங்கேயும் உங்களுக்கு வந்து முத்ரா லோன் நல்ல வேலை பண்ணியிருக்கு. ஸோ இதை எடுத்துட்டு போகணும்.
ஆக்சுவலாக இந்த மதுரவாயில் இதெல்லாம் வந்தாச்சுல்ல, அப்படியே வந்துட்டோம்னா மெட்ராஸ் கிளைமேட் வந்தாச்சுன்னு அர்த்தம்.
ஆமா, கிட்டத்தட்ட.
சென்னைக்குள்ள தான் வந்துட்டோம்.
ஆமாம், சென்னைக்குள்ளே வந்தாச்சுல்ல, அந்த மெட்ராஸ் கிளைமேட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல. இப்போ DMK லீட் பண்ணி இன்னும் நிறைய தொகுதி இனிமேல் பாருங்கள், இந்த மெட்ராஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் அது லீட் பண்ணிட்டே போகும். பட்டு ஜேவிசி ஒரு ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக ஒன்று சொல்கிறார், ஒரு நோட்டு ஒன்று இது பண்ணுறாரு. நல்லா ட்ரை பண்ணால் பெஞ்சமினுக்கு திரும்ப கூட வாய்ப்புங்கிறாரு. ஆனால் எனக்கு என்னமோ எயிட் பர்சன்ட் லீடு எப்படி மாற்ற முடியும்னு தெரில.
மாற்ற முடியும் சார். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அங்கே, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். பெஞ்சமின்லாம் நல்லா பண்ணியிருந்த ஒரு லீடர் அவர். ஸோ பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது.
Ambattur D M K forty eight point nine one, A D M K thirty six point seven four, N T K three point four one, T V K ten point nine five. Seat goes to D M K. Sir என்ன சொல்கிறீங்க சார்?
கேப் குறையுது. அதாவது நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி இல்லை. இது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த ஆன்டி இன்கம்பன்சி இன்ஃபேக்ட் இதை வந்து எடப்பாடியார்கிட்ட பேசும்போது கூட சொன்னோம். அதாவது ஆன்டி இன்கம்பன்சியை ஆங்கராக மாற்ற வேண்டியது தான் ஒரு வருஷம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி எலெக்ஷனில் இதே தான் நான் சொன்னேன். ஆன்டி இன்கம்பன்சி அகேன்ஸ்ட் கேஜ்ரிவால் இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி மட்டும் பத்தாது, அது கோவத்தையும் உண்டாக்கணும். கேசிஆர் மேலே இருந்த ஆன்டி இன்கம்பன்சி கோவத்தா மாற்றப்பட்டது. அதனால கோவம் மாறும்போது பத்து பர்சன்ட் வரைக்கும் ஓட்டு இழக்கலாம். அப்படி இழக்கும் போது இந்த தொகுதிகள்லாம் லைஃப்க்கு வரும். இன்னைக்கு DMK, பட் லைஃப்க்கு வரும்.
இல்லை, அம்பத்தூரை பொறுத்தவரை அது ரைட்டு
பார்க்குறீங்க சார்? யூனியன்ஸ்.
ஜேவிசி சொல்கிறது. பட் அதே நேரத்தில் அம்பத்தூரில் நிறைய தொழிற்பேட்டைகள், சிறியதும் பெரியதுமான தொழிற்சாலைகள் எல்லாத்துக்கும் அதற்கேற்றபடி லேபர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. இங்கே வந்து DMK கூட்டணியில் கம்யூனிஸ்ட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய பலம். அதனால இந்த டவுன் ட்ராடன் இந்த ஒர்க்கர்ஸ் செக்ஷன் இருக்குல்ல, அது வந்து என் மாதம் அப்படியே வந்து டிஎம்கேக்கு போகும். இந்த டிஃப்ரென்ஸுக்கு அது காரணம். பட் அதே நேரத்தில் ஆன்டி இன்கம்பன்சியை நீங்கள் டைவர்ட் பண்ணலாம், மாற்றலாம், அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த தொகுதியை பொறுத்தளவு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Madhavaram. D M K forty two point three nine, A D M K forty point zero eight, five point one six N T K, twelve point three six T V K. எப்படி பார்க்குறோம்?
இன்னொரு மூணு பர்சன்ட் விஜய் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதிமுக ஜெயிச்சிடும்.
மூணு பர்சன்டா?
விஜய்க்கு ஒரு ஒரு வருஷம் டைம் இருக்குது. என்டிஏக்கு DMK கூட்டணிக்கு மட்டும் இல்லை, விஜய்க்கும் ஒரு வருஷம் டைம் இருக்குது.
ஒரு வருஷம் டைம் இருக்கு.
அப்போ விஜய் தன்னுடைய ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணார்னா இந்த இதெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறது வேறு விதமாக மாறிவிடும்.
ஓகே சார், ஒருவேளை விஜயோட ஓட்டு குறைஞ்ச அந்த தொகுதி என்ன சார் ஆகும்?
திமுக பக்கிட்டு போவோம்.
சாலிடாக திமுக பக்கம் போயிடும்.
திமுக
இன்னைக்கு எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
எனக்கு என்னவோ விஜய்க்கு வந்து குறையும்னு தோணலைங்க. ஏன்னு சொல்லேன்னு கேளுங்க, அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறேன். விஜய் இன்னைக்கு தேதி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்கார்? ஒரு தனியாள், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரைட்டா? அவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டுருக்காரு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இவருக்கு இந்த அளவுக்கான ஓட்டு கிடைக்குது, ரைட்டா? இனிமேல் அதிகமாக அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எதுக்கு ட்ரை பண்ணுவாங்க? கூட்டணிக்காக ட்ரை பண்ணுவாங்க, சரியா? அப்படிங்கிறப்போ தற்செயலாக இன் ஃபியூச்சர் ஏதேனும் அவர் கூட்டணியில் ஏதேனும் ஒரு கட்சியோ ரெண்டு கட்சியோ சேருன்னா அதுக்கேற்றபடி அவருடைய ஓட் ஷேர் கூடத்தான் செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா கூடாமல் இருக்குமே ஒழிய இப்போ இருக்கிறதுக்கு குறையும்னு எனக்கு தோணும்.
Okay, point taken sir, point taken sir. அடுத்த தொகுதி Thiruvottiyur. D M K forty two point zero five, A D M K thirty five point eight seven, N T K three point seven one, T V K eighteen point three seven. Seat goes to D M K. பதினெட்டு பர்சன்ட் திருவொற்றியூர்.
சீமான் நிப்பாராங்க. போன தான் சீமான் நின்னாரு.
இந்த தடவை சீமான் இந்த தொகுதியில் நின்னார்னா ஷபா.
எப்படி பார்க்குறீங்க சார்?
கொஞ்சம் இருங்க, திரும்ப சொல்லுங்க. விஜய் எவ்வளவு?
Eighteen point three seven, three point seven one.
Right. Seeman எப்படி?
ம்
சீமான் நின்ன தொகுதியில் விஜய் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஸ்கோர் பண்ண முடியுது. சீமானுடைய பிரசன்ஸ் இருந்த தொகுதியில் இன்னைக்கு அவர் ஸ்கோர் பண்ணுறது த்ரீ. இது
எப்போ எவ்வளோ வாங்கியிருக்காரு அவர்? இருபத்தி நாலு புள்ளி நாலு மூணு வாங்கியிருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
வாங்கின இப்போ வந்து அவர் மூணு பர்சன்ட் வாங்குறார். இது வந்து சீமானுக்கான ஸ்பெஷல் மெசேஜுங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சீமான் இந்த தடவை தனித்து போட்டியிடுவதுன்னு முடிவு செய்தால் இந்த சர்வேல என்ன வருதோ அதுதான் அவருடைய ரிசல்ட். அவர் வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் இதுவாக தான் இருக்கும்.
இது சீமானு மட்டும் இல்லை, சீமானு தான் மோடி மோடிஜி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்னு ஒருத்தர் வீடு வீடாக ஏறி ஸ்டுடியோ ஸ்டுடியோ ஏறி யூடியூப் நியூஸ் சேனல் ஏறி ஏறி சொல்லிட்டு இருக்காரு. அவரும் கேட்கட்டும்.
ஓகே சார், இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்டு, ஃபீமேல் வந்து டிஎம்கேக்கு forty two point three three percentage இருக்காங்க சார். ஃபீமேல் ஓட் போல் நம்ம சர்வேல வந்தவங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. ஏடிஎம்கேயோட டிஃப்ரென்ஸ் வந்து thirty four point second A D M K வந்துருங்க thirty four point nine seven, eight percent difference இருக்குது ஃபீமேல் ஓட்டில்.
இப்போ eight percent difference.
அதே போல் DMK ஏடிஎம்கேவோட டிஃப்ரென்ஸும் கிட்டத்தட்ட செவன் பர்சன்ட் இருக்குது சார்.
அதே நேரத்தில் விஜய்க்கு பெண்கள் எவ்வளோ support?
Eighteen point four zero பெண்கள், எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ த்ரீ ஆண்கள், எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பெண்கள் ஆவரேஜில்
அப்பா ரெண்டு பேரும் சமமான அளவு
சமமாக போட்டிருக்காங்க. சாலிடாக இருக்காங்க சார்.
சாலிடாக இருக்காங்க.
சார் லாஸ்ட் டைம் சீமானுக்கு ஓட்டு போடுவோம், இந்த வாட்டி விஜய்க்கு போயிருக்காங்க.
ஆமாங்க, அதான் அதான் சொல்லிட்டு இருக்கேன்ல நான். விஜய் கை வைக்கிற ஃபர்ஸ்ட் ஓட் பேங்க் சீமான்து, second V C K, third D M K, fourth B J P, fifth A D M K.